Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
seeman இந்த செய்தி தான் நேற்று காலை, மதியம், இரவு, இப்போது வரை அந்த பரபரப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் இதை சட்டப்பூர்வமாக எப்படி பார்க்குறீங்க? இப்போ அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு வார்த்தையை அவரே சொல்லிட்டாரு. ஒரு பொது வெளியில் பகிரக்கூடிய வார்த்தையே இல்லை என்றாலும் ஒரு லீகலாக தன்னைய பாதுகாத்துக்கு அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்திட்டாருன்னு நினைக்கிறேன். விருப்பப்பட்டு தானே அவர்களே வந்து தானே உறவு கொண்டாங்கிற ஒரு வார்த்தையை அவர் பதிவு செஞ்சுட்டார். ஸோ நான் பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சேன், நான் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சேங்கிற மாதிரி என்ன வளர்க்குறீங்க, அது எப்படி பாலியல் வழக்காகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆமா எனக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு உடல் ரீதியான உறவெல்லாம் இருந்தது, அந்த பெண்ணுடைய இணக்கத்தோடு அது நடைபெற்றது, அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற அளவுக்கு அவரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. இப்படி அவர் வெளிப்படையா அந்த பொண்ணை விரும்பி வந்து நாங்க செஞ்சோன்னு சொன்னது வந்து சட்ட ரீதியா அது எப்படி போகும், சமூக அரசியல் ரீதியா அடுத்த கட்ட தாக்கம் அது எப்படி போகும் நீங்க பாக்குறீங்க?
சம்மத உறவு என்பது கன்சென்சுவல் செக்ஸ் என்று சொல்வார்கள். இந்த சம்மத உறவு 18 வயதிற்கு மேல் பல்வேறு நீதிமன்றங்கள் அதற்கு சாதகமாக தான் தீர்ப்பளித்திருக்கின்றன. அதைத்தான் seeman சொல்றாரு. ஆனா சிக்கல் என்ன அப்படின்னா, சம்மதம் எப்படி பெறப்பட்டது என்பதில் இருக்கிற சிக்கல் தான். ஒரு பெண்ணின் சம்மதம் எப்படி பெறப்பட்டது?
ம் ம்
தவறான வாக்குறுதிகள் கொடுப்பதன் மூலமாக, அச்சுறுத்தல் மூலமாக, பயமுறுத்துதல் மூலமாக, இப்படி பல வகைகளில் அது சட்டம் அப்படித்தான் அதை அணுகுகிறது. அதனாலதான் அந்த பாலியல் புகார் கொடுத்த பிறகு அதை சம்பந்தப்பட்ட நபர் கொடுத்தவரே வாபஸ் வாங்க முடியாது. இப்ப நிறைய வழக்குகள் உங்களுக்கே தெரியும், புகார் கொடுப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேயே கூட காம்ப்ரமைஸ் பண்ணி போயிடுவாங்க.
ம் ம் ம்
சில போலீஸ் ஸ்டேஷன் கட்ட பஞ்சாயத்து கூட பண்ணும். அதெல்லாம் நம்ம பார்த்ததுதான். ஆனா இதுல மட்டும் அது பண்ண முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுத்தது. என்ன காரணம்னா, புகார் கொடுக்கும் போது அந்த பெண்கள் வந்து கண்டிப்பாக தண்டனை வாங்கி தர வேண்டும்ங்கிற நோக்கத்தோடு தான் கொடுக்குறாங்க.
ம்
ஆனா அதுக்கு பிறகு அவர்களுக்கு பல வகையான அச்சுறுத்தல்கள், இல்லைன்னா ஆசை காட்டுதல்கள் ஏதோ ஒண்ணு நடக்குது. எனவே புகாரை வாபஸ் வாங்குறாங்க. புகாரை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு வாபஸ் வாங்க முடியாது, நீதிமன்றத்துக்கு தான் அது போகணும். இதுதான் தீர்ப்புங்க.
ம்
அப்போ எந்த பாலியல் புகார் நீங்க கொடுத்தாலும், புகார் கொடுத்தவரே விரும்பினாலும் வாபஸ் வாங்க முடியாது. கோர்ட், சம்பந்தப்பட்ட கோர்ட், அப்ரோப்ரியேட் கோர்ட் அதை விசாரிச்சு seeman சொல்றது உண்மையா இல்ல அவங்க விஜயலட்சுமி அவங்க சொல்றது உண்மையாங்கிறத அது தீர்ப்பளிக்கும்.
ம் ம்.
அது பிறகு அப்பீல் போகலாம். அப்போ இதுல வந்து என்ன முதல்ல இருந்து என்ன பிரச்சனை ஓடிட்டு இருந்ததுன்னா, ஜெயலலிதா காலத்து வழக்கு, சம்பந்தப்பட்டவர் அவரது தொழில் நிமித்தமாக, அதாவது அவர் ஒரு திரை நடிகை, திரைப்பட தொழில் நிமித்தமாக அவருக்கான ஒரு நெருங்கிய தொடர்பு திரைப்படத்துறை சம்பந்தப்பட்டவர்களோட இருக்கு. அதாவது திரு seeman. ஏன்னா ஆரம்பகால செய்தி துணுக்குகளை பார்த்தா இயக்குனர் seeman மீது புகார் அப்படிதான் செய்தி துணுக்குகள் வருது.
ஆமா.
அதாவது பெரிய அளவுக்கான அரசியல் தலைவராக அவர் இல்லை போல இருக்கு. அப்போ சில பல வருடங்களுக்கு முன்பு அப்போ இயக்குனராக இருக்கும்போது இந்த புகார் இருந்திருக்கு. அப்போ ஒரு பெண் வந்து அவங்களே விருப்பப்பட்டு உறவு கொண்டாலும் ஏதோ ஒரு வகையான அவங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்து அதில் திருமணம் செய்வேன், ஏதோ ஒரு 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 வகையான ப்ராமிஸ் கொடுத்து அதுக்கு பிறகு அந்த ப்ராமிஸ் அந்த வாக்குறுதியிலிருந்து பின் வாங்கும் போது அந்த பெண் வந்து தண்டனை கொடுக்க வேண்டும்ங்கிற முடிவெடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. வளசரவாக்கம் ஸ்டேஷனோட ஆரம்ப கம்ப்ளைண்ட் இதுதாங்க. அதுக்கு பிறகு அது இயல்பான it should run its natural course, அதாவது இயல்பா அது நீதிமன்றத்துல முடியணும். நீதிமன்றத்துல முடிஞ்சிருக்கும். சீமானுக்கு கூட அது ஆதரவா தீர்ப்பாயிருக்கும். ஆனா நடுவுல என்ன ஆச்சு அப்படின்னா, seeman அரசியல் தலைவராக வளர்ந்த பிறகு அடிக்கடி அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண முயற்சியெல்லாம் நடந்திருக்கு. அது அவரே கூட ஒத்துக்கிறாரு. என் தம்பிகள்லாம் போய் பணம் கொடுத்தாங்க. நிறைய பேருக்கு இப்போ வந்து தம்பிகள், நண்பர்கள், அண்ணாமலை என்ன சொல்லுவாரு, இவ்வளவு பெரிய வீட்டுல குடியிருக்கீங்களா, அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கறதுங்க.
ஆமா ஆமா. <laughs> அது அது 1,00,000 ரூபாய் வாடகை பெருமானம் உள்ள வீடு. அதான் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. நண்பர்கள் கொடுத்தாங்கிறத விட
seeman வீடு இப்போ எல்லாமே இதுல வாட்ஸ்அப்ல நம்ம வீடியோவா பாக்குறோம் இல்லைங்களா? இந்த சம்பந்தப்பட்ட இந்த வீடியோக்கள் வந்த பிறகு seeman வீடு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ
அது இப்ப கட்டின வீடா? ஏன்னா நான் செய்தியாளரா இருக்கும்போது இப்போ ஒரு முறை தடா சந்திரசேகர் இவங்கெல்லாம் அந்த ஏதோ ஒரு பைட் எடுக்கலாம் அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறேன். இப்போ அவங்க காமிக்கிற வீடு கொஞ்சம் வேற மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு. ஏதோ புதுசா இது பண்ணி.
தெரியல உண்மையிலேயே என்னோட பத்திரிகைங்கிறது நான் ஆக்சுவலா அச்சு ஊடகத்துல இருந்து 2002ல வெளியில வந்துட்டேன்.
ம்
அது பிறகு நான் வழக்கறிஞர், அது பிறகு விவசாயம் பார்க்க போயிட்டேன்.
ம் ம் ம்
அது பிறகு 2014 காலகட்டத்துல தான் நான் திருப்பி வந்து புதிய தலைமுறை டிவி மூலமா திருப்பி இன்னொரு வாட்டி செய்தி பிரவேசம் பண்ணேன்.
ம்
பட்டண பிரவேசம் மாதிரி செய்தி பிரவேசம் பண்ணேன்.
ம் ம்.
நடுவில் உள்ள கேப்ல வந்து உண்மையிலே எனக்கு திரு seeman அவர்கள் அந்த காலகட்டத்துல தெரியாது, அவரோட அரசியல் வளர்ச்சி தெரியாது. தந்தி டிவியில அவர் நிகழ்ச்சி நடத்தினாரு, அதாவது இந்த ஒரு டாக் ஷோ மாதிரி. பரவாயில்ல நல்லா நடத்துறாரு அப்படிதான் நான் உண்மையிலேயே நினைச்சேன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பதான் எனக்கு தெரியும். பள்ளிக்கூடங்கிற படத்துல அவரை நான் பார்த்திருக்கிறேன். அந்த படம் எனக்கு ரொம்ப பிடித்தமான படம். இதை தாண்டி தங்கர் பச்சான் படம், தங்கர் பச்சான் படம்.
தங்கர் பச்சான், தங்கர் பச்சான் இயக்கம்.
இதை தாண்டி எனக்கு அவரை பற்றிய பெரிய அறிமுகங்களோ இல்லை அபிப்பிராயங்களோ கிடையாது. இந்த வழக்கை மட்டும் நான் ஒரு வழக்கறிஞராக கூர்ந்து கவனிச்சேன். ஏன்னா இதே மாதிரி வழக்குகளை வந்து என்னோட காலகட்டத்துல நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பா வந்து விஜின்னு ஒரு சினிமா ஸ்டார், கோழி கூவுதுங்கிற படத்துல நடிச்சவங்க, அவங்களோட தற்கொலை சம்பந்தமான வழக்கு அது நடக்கும்போது அவங்க ஃபாதர் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து புலம்புவார்.
ம் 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 ம்
நான் அப்போ வந்து லீகல் எய்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரிட்ரஸல் மெக்கானிசம்னு பேருங்க. சிஜே வந்து அதோட தலைவர், தமிழ்நாடு தலைமை நீதிபதி தலைவர். அதுல விருப்பப்பட்டவங்க இணைந்து பணியாற்றலாம். நான் விருப்பப்பட்டு அதில் இணைந்து பணியாற்றிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். பல்வேறு வழக்குகளை நம்ம வந்து நமக்கு நேரடியாக அசைன் பண்ணுவாங்க. நம்ம பல்வேறு வழக்குகளை நடத்துற அனுபவம் நமக்கு கிடைக்கும். அது ஒரு இப்போ சட்ட கல்லூரியில பயின்றதை விட கூட அதிகமா அதுல நம்ம பயில முடியும்.
ம்.
இப்போ உதாரணமா இப்போ மனித உரிமைகள் ஆணையத்துல திரு கண்ணதாசன் இருக்கிறாரு. அவர் அப்போ அதுல லீகல் எய்ட்ல எனக்கு கலீக்.
ஆமா.
ரொம்ப அவர் அப்போ பிரிசன் பார்த்துட்டு இருந்தார், ஜெயில்.
யார் இவர்? திமுக சட்டத்துறையில இருந்தார் அவர் தானே? ஆமா ஆமா ஆமா.
அவரே தான் கண்ணதாசன். அது என்னன்னா பிரிசன் அதுல வந்து விசாரணை கைதிகள் அவனுக்கு ஒரு மாசம் தாங்க தண்டனையே இருக்கும். ஆனா ஒரு வருஷமா விசாரணை கைதியா இருப்பான். அதாவது அவனுக்கு பெயில் கொடுக்க கூட ஆள் இருக்கு, பெயில்லாம் கிடைச்சிருக்கும், பெயில் நிபந்தனை நிறைவேற்றவே ஆள் இருக்காது. இப்ப இவங்களெல்லாம் விடுதலை பண்ணணும்னு சொல்லி அவரெல்லாம் ரொம்ப பெரிய முயற்சி எடுப்பாரு. நாங்களும் போவோம், ஜெயிலே கோர்ட் மாதிரி நடத்தி அவனுக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்து அவனை விடுதலை பண்ணிடுறது. ஒரு மாசம் 10 நாள் ஜெயில இருக்க வேண்டியவெல்லாம் தொடர்ந்து ஒரு வருஷம் இருந்து அவன் ஒரு பெரிய ஹார்டு கோர் கிரிமினலா தான் வெளியில வருவான். இதுக்காக ஒரு ஆர்வம் எடுத்து பணியாற்றும் போதுதான் எனக்கு இந்த வழக்குகளை பற்றிய ஒரு புரிதல் ஏற்பட்டது. அப்போ நம்ம வந்து இந்த புகாரை வாபஸ் வாங்க முடியாதுங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். ஆனாலும் சீமானா தான் அது ஹைகோர்ட்டுக்கு போனாரு. என்ன சொல்லி போனாருன்னா, புகாரை குவாஷ் பண்ணணும், எனக்கு எதிராக இருக்கிற புகார் வந்து அரசியல் தலைவராக எனக்கு வந்து தலைக்குனிவை ஏற்படுத்துகிறது அது இதுன்னு சொல்லி அவர் ஹைகோர்ட்ல குவாஷுக்கு போனாரு. குவாஷ் வந்து இதுக்கு கிடைக்காது. அப்போ நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, குவாஷ் பண்ண முடியாது, ஆனா உங்களுக்கு தலைக்குனிவு ஏற்படும் சொல்றீங்க, அதனால 12 வாரத்துக்குள்ள இந்த விசாரணை எல்லாம் முடிச்சு தீர்ப்பு வரணும்னு சொல்லிட்டாரு. அதாவது டைம் ஃப்ரேம் 12 வாரம்னு சீமானே சொல்றாரு. 3 மாசம் டைம் இருக்குல்லங்க, எதுக்குங்க என்னை இவ்வளவு அவசரப்படுத்தணும்னு சொல்றாரு. தப்பு. ஏன்னா பூர்வாங்க விசாரணை ஸ்டேஷன்ல முடிக்கணுங்க. ஸ்டேஷன்ல முடிச்சு அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போய் குற்றப்பத்திரிகை போட்டு அப்புறம் சாட்சியங்கள்லாம் விசாரிச்சு அதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடக்கலாம். கோர்ட்ல கூட தள்ளுபடி ஆகலாம், நமக்கு தெரியாது. அது 3 மாசத்துக்குள்ள முடிக்க வேண்டிய மேட்ரு. ஜட்ஜ்மெண்ட் டைப் பண்ணி அதை கம்ப்யூட்டர்ல டெக்ஸ்ட் பண்ணி 3 மாசத்துல முடிக்கணுங்கும் போது ஸ்டேஷன் வந்து அது வேகம் காட்டத்தான் செய்யும். ஸ்டேஷன் சம்மன் கொடுக்குது. சம்மன் கொடுக்க பவர் இருக்கான்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்களே கூட பல சம்மன் போயிருப்பீங்க. எங்க ஆபீஸ்ல வந்து பல சம்மன் ஒட்டி இருப்பாங்க. இதெல்லாம் வந்து
இல்ல, சம்மன்கிறது ரொம்ப சாதாரண நிகழ்வு தானே, ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. சம்மன்னா அழைப்பானை கூப்பிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அதுவும் போலீஸ் சம்மன் தாங்க, கோர்ட் சம்மனும் கிடையாது.
ம் ம்
போலீஸ் சம்மன் போய் ஸ்டேஷன்ல போய் சொல்ல போறோம், உனக்கு கைது பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடையாது. சம்மனை நீங்க எஸ்கேப் பண்ணா தான் அடுத்த ப்ராப்ளம் வருமே தவிர சம்மனுக்கு ப்ராப்ளம் வராது.
ம்
சம்மனை வாங்கலைனாலோ இல்ல நம்ம இல்லாம போய் நம்ம ஆபீஸ்ல வாங்காம ரெஃப்யூஸ் பண்ணாங்கனாலோ அதை ஒட்டி விட்டு போயிடுவாங்க. என்னன்னா ஒட்டி விடுறது மூலமாக சர்வ் பண்ணதா அர்த்தம். இப்போ செல்போன் இருக்கிறதுனால ஒட்டி விட்டுட்டு அது ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடுவாங்க, நாங்க சர்வ் பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க.
ம்
கோர்ட்ல நாளைக்கு கேள்வி கேட்டா சம்மன் கொடுத்தோம், சர்வ் பண்ணிட்டோம், அவர் வரவே இல்லை, இதுதான் பதிலா இருக்கும்.
ம் ம்
seeman என்ன சொன்னாருன்னா, நான் ஏன் போகணும் சம்மனுக்கு, சம்மனுக்குலாம் நான் போக வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு வீராவசமா தான் சொன்னாரு.
ம்
அப்புறம் யாரோ கரெக்டான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. நேரத்தை அவர் வந்து ஆஜராயிட்டாரு. இவ்வளவுதாங்க நடப்பு, இதுல வேற ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆட்கள் எல்லாம் கூட்டி கடையெல்லாம் அங்க அடைச்சு ஏகப்பட்ட போக்குவரத்து பிரச்சனை, அதோட போய் சேர்ந்தாச்சு.
ம் ம்.
ம் ம்
இப்போ இதுல நம்ம பார்க்க வேண்டியது சட்ட ரீதியாக என்ன, முதல்ல கேட்ட கேள்வி.
ம் ம்
சட்ட ரீதியாக இதுல ஆரம்ப கட்ட தவறுகள், உதாரணமா ஆர்ம்ஸ் ஆக்ட் மீறல். ஒருவர் அவர் பாதுகாப்பு பணியில் இருக்கார், முன்னாள் ராணுவ வீரர், லைசன்ஸ் பெற்று துப்பாக்கி வச்சிருக்காரு. நானும் லைசன்ஸ் பெற்று துப்பாக்கி வச்சிருந்தேன், நான் என் மனைவி எல்லாமே. அப்புறம் சரண்டர் பண்ணிட்டோம்.
ம்
ஆம் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி, நம்ம வச்சிருக்கிற கை துப்பாக்கி நம்ம காசு கொடுத்து வாங்கியிருப்போம்.
ம் ம் ம்
ஒரு காலத்துல 40,000 ரூபாய், 50,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னா அது 10 வருஷம் கழிச்சு 3 லட்சம் 4 லட்சமா விலை உயரும், பெரிய ப்ராப்பர்ட்டி அது.
ம்
ஆனா லைசன்ஸ் வந்து மாநில அளவிலான லைசன்ஸ்னா மாநில அரசு இஷ்யூ பண்ணணும். நாடு முழுவதுக்குமான லைசன்ஸ்னா அதுக்கு வேற சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. டு பொசஸ் அண்ட் கேரி, வச்சுக்கலாம், எடுத்துட்டும் போகலாம்.
ம்
எதுக்கு? பர்பஸ் செல்ஃப் டிஃபென்ஸ், சுய பாதுகாப்பு.
ம்
பாதுகாப்பு பணிக்கு ஈடுபடுத்த முடியுமா? நிச்சயமா முடியவே முடியாதுங்க. அப்ப போலீஸ் இப்ப வந்து பறிமுதல் பண்ணிட்டு பாதுகாப்பு பணியில் இருந்தவர் பாதுகாப்பு பணிக்கு அதை பயன்படுத்தினாருங்கிறத ப்ரூவ் பண்ணணும். சம்பந்தப்பட்ட நபர் வந்து இல்ல நான் அப்படி பயன்படுத்தல, எனக்கு வந்து கேரி பண்றதுக்கான உரிமை இருக்கு, நான் எடுத்துட்டு வந்திருந்தேன் என்னோட பர்சனல் டிஃபென்ஸுக்கு, நான் அங்க இருந்து வீட்டுக்கு நைட்டு திரும்பி போகும்போது எனக்கு அது செல்ஃப் டிஃபென்ஸ், இப்படி அவர் ஆர்கியூ பண்ணுவார். இப்படிதான் வழக்கமா இப்படிதான் ஆர்கியூ பண்ண முடியுங்க ஆர்ம்ஸ் ஆக்ட் வயலேஷன்ல. நானும் ஆர்ம்ஸ் ஆக்ட் வயலேஷன்ல வந்து வழக்குகளை சந்திச்சிருக்கிறேன். ஒரு காலகட்டத்துல நடராஜன் வந்து கோர்ட்டுக்கு வரும்போது துப்பாக்கி வச்சிருந்து அவர் எல்லாரும் சேர்ந்து வந்தாங்க. நம்ம சைது துரைசாமி அண்ணன், மடுவை ராமச்சந்திரன் எல்லாரும் சேர்ந்து வந்தாங்க. நான் வந்து அப்போ அவங்களுக்கு எதிரான வழக்குல ஆஜராகிறேன், துப்பாக்கி எடுத்து காட்டினா அது ஒரு இஷ்யூவா மாறிச்சு. கமிஷன் ஆஃபீஸ் வரைக்கும் போச்சு. துப்பாக்கியை பறிமுதல் பண்ணணும்னு சொன்னாங்க. வழக்கு நடந்துச்சு. ஏன்னா நீ எப்படி செல்ஃப் டிஃபென்ஸ் தானே, எப்படி வந்து நீ
ம். ஓ, அவர் மா. நடராஜன் அவர்கள் வெர்சஸ் tharasu shyam, உங்களுக்கும் அவருக்கும்.
எனக்கு அவருக்கு
எனக்கு ரொம்ப புதிதா இருக்கே இது. ஏன்னா நீங்க வந்து அவர் மீது ரொம்ப அபிப்பிராய உடையவர் தான் நான் இருக்காங்களே.
எனக்கு அவர் இந்திய எதிர்ப்பு போராட்ட தலைவர் சர்போஜி காலேஜ்ல எங்க ஸ்டூடெண்ட் லீடரு, இது எல்லாம் 65 கதை.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது நான் இப்ப சொல்றது 93 கதை.
ம்.
அப்ப ரெண்டுக்கு இடையில வந்து ஒரு 37 வருஷம் ஆகி போச்சு.
சரி சரி சரி.
ஒரு பிரச்சனை.
நல்லது நல்லது.
அதை அவர் நம்ம எழுதுனதுக்கு எதிராக அவர் வழக்கு போட்டாரு. அது அவருக்கான உரிமை தான்.
சரி சரி.
நான் வந்து அதை அப்பியர் ஆகிறேன். இதே சம்மன் தாங்க, சம்மனுக்கு அப்பியர் ஆகிறேன்.
ம் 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 ம்.
சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுங்க. கிட்டன இறந்து போனார்ல, அவர் சொல்லுவாரு, நானே கோர்ட்டுக்கு வந்திருந்தேங்க, நீங்க பாட்டு துப்பாக்கி எடுத்து காட்டிட்டீங்க, எதுக்குடா வம்புன்னு சொல்லி பக்கத்துல வந்து ஒரு திண்ண மாதிரி வந்து ஏறி நின்னுட்டா பாத்துட்டு இருந்தாங்க உங்களை அப்படிம்பாரு.
சரி சரி சரி. ம் ம் ம்
பின்னாடி பிற்காலகட்டத்துல
ம். <laughs> ஆ. ம்
தினகரன் எல்லா பத்திரிகையிலும் செய்தி எல்லாம் போட்டாங்க. ஆனா நான் வந்து என்ன ஆர்குமெண்ட் வச்சேன் அப்படின்னா, என் செல்ஃப் டிஃபென்ஸுக்கு நான் வச்சிருந்தேன். டு பொசஸ் அண்ட் கேரி எனக்கு பெர்மிஷன் இருக்கு. ஒரு கூட்டம் வந்துச்சு, கூட்டத்துல இருந்தவங்க யாரும் நான் பார்க்கல. கூட்டம் வந்தோடனே என்னை தாக்க வராங்கன்னு நினைச்சு நான் துப்பாக்கி எடுத்து அந்த இடத்துல இருந்து நான் தப்பிச்சேன். இதை நான் டக்குன்னு என்ன பண்ணேன்னா, மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஒரு வாக்குமூலமா கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வெளியில வந்தேன். எங்க வழக்கறிஞரோட ஆலோசனை.
ம்
அவர் ஒரு சட்ட பேராசிரியர், சிறந்த வழக்கறிஞர், கரெக்டான ஆலோசனை கொடுத்தாரு. அது பின்னாடி எனக்கு உதவியா இருந்தது. அந்த துப்பாக்கியவும் லைசன்ஸையும் காப்பாத்திக்கிட்டேன். அது பிறகு பல வருடங்கள் கழிச்சு அந்த துப்பாக்கியை சரண்டர் பண்ணிட்டேன். அது வேற விஷயங்க.
ம்.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஆர்ம்ஸ் ஆக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்ட்.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டுங்க. அந்த ஆக்ட்ல வந்து வயலேட் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம எதெல்லாம் லூஸ் பண்ணுவோம்னா, ஆர்ம்ஸ் லைசன்ஸை நிரந்தரமா லூஸ் பண்ணிடுவோம்.
ம்.
எந்த காலத்துலயும் ஆர்ம்ஸ் லைசன்ஸ் நமக்கு கிடைக்காது.
ம்.
நம்மளோட ப்ராப்பர்ட்டியான துப்பாக்கியும் லூஸ் பண்ணிடுவோம். இப்ப அந்த பிரச்சனை அந்த தம்பிக்கு வந்துடும். அதுல இருந்து அவர் மீண்டு வரணும். மீண்டு வர்ற வரைக்கும் அவரை வந்து கட்சி சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, சம்மன் ஒட்டியாச்சு, நான் கிழிக்க சொன்னேன், நான் தான் கிழிக்க சொன்னேன் அப்படின்னு அவங்க மிஸ்ஸஸ் சொல்றாங்க.
ம். ம்.
அது கிழிக்க சொன்னது கிழிக்க சொல்லாதது குற்றம் அல்லங்க. அது திருப்பி நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கிற செல்போன் யுகத்துல ஒரு செல்போன்ல ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிருந்தாலே அதை படிச்சு பார்த்துடலாமா? அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு?
ம். <laughs>
சம்மனை ஒட்டி இருக்குங்க. சம்மன் கண்டென்ட்டை நீங்க படிக்கணும். செல்போன்ல போட்டோ எடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடலாம். சீமானவர்களுக்கும் ஷேர் பண்ணிடலாம், அவங்க வழக்கறிஞர்களுக்கும் ஷேர் பண்ணிடலாம்.
ஆமா, ஆமா.
படிச்சு பார்த்துக்க போறாங்க. எல்லாரும் அப்படித்தானங்க செய்வாங்க. அப்ப கிழிக்க சொன்னோம் அப்படிங்கும்போது இன்டென்ஷன் வந்து மென்ஸ்ரியா வந்துடும். குற்ற மனப்பான்மை, குற்றம் போது
ம். ஆமா, ஆமா.
அப்ப ஏதோ ஒரு வகையான பேட் இன்டென்ஷன் இருக்கு. இப்ப சம்மனுக்கு ஆன்சர் பண்ணாத பத்திரிகையாளர்கள் இருக்கவே மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
ம். ம்.
உங்களுக்கு அனுபவம் இருக்கும்ல.
ஆமா.
அப்ப இயல்பாகவே அந்த இன்டென்ஷன் வந்து ராங்குன்னு போலீஸ் எடுத்துக்கிடும். அப்ப அவங்க நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் தராங்க. நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்க வராங்க, தடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்த சம்பவங்கள் seeman சம்மனுக்கு அப்பியர் ஆகுதுன்னு முடிவு பண்ணி நைட்டோட நைட்டா அப்பியரும் ஆயிட்டாரு. இதுதான் ஃபேக்சுவல்.
ம்.
இப்போ பொலிட்டிக்கலா தான் இதை பார்க்கணும்.
ம். இல்ல, இப்ப இவங்க சம்மனை கிழிச்சது சட்டப்படி ஒரு தப்பு தான்.
இல்ல இன்டென்ஷன் அதுல வந்து தப்பாயிரும்ல.
ஆ, ஆ, ஆ.
ஏன் கிழித்தார்கள் அப்படி? அதாவது சம்மன் ஏங்க ஒட்டுறோம், சம்மன் ஏன் ஒட்டுறோம்னா சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நாங்க அறிவிச்சிட்டோம். பப்ளிக்கு பகிரங்கப்படுத்தணுங்கிறது நோக்கம் கிடையாது. சம்மன் சர்வ் பண்ண வந்தோம், வாங்கல, வாங்க மறுத்துட்டாங்க. அவங்க அப்படிதான் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. வாங்க மறுத்துட்டாங்க, நாங்க கோர்ட்டுக்கு ஆன்சர் பண்ணணும், அதனால சம்மனை ஒட்டிட்டோம். ஒட்டிட்டு ஒரு அவங்க போட்டோ எடுத்திருப்பாங்க கண்டிப்பா ஒட்டிட்டு.
ம், ம்.
அது ஏன்னா அது ரெக்கார்டு, போட்டோ எடுத்துட்டோம்.
ம்.
அந்த காலத்துல எங்க ஆபீஸ் வாசல்ல சம்மன் ஒட்டும் போதே வந்துங்க எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. கையோட கேமரா கொண்டு வந்து போட்டோ எடுத்துட்டு போயிருவாங்க. எல்லாமே அப்படித்தான் செய்வாங்க. அப்போ நாங்க போட்டோ எடுத்துட்டு போகும்போது வேணும்னு அவங்க முன்னாடியே தானே கிழிச்சிருக்கணும்.
ஆமா, ஆமா.
இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு வாட்டி வந்து ஒட்டுனது இருக்கா இருக்கான்னு பார்த்துட்டு போவாங்க. ஸோ அவங்க நகர்றதுக்குள்ள இவங்க கிழிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது வேணும்னே கிழிச்சிட்டாங்க. அப்போ உள்ள இருக்கிறவங்களுக்கு மேட்டரே போய் சேர்ந்துருக்காது. இப்படி பல போலீஸ் வந்து சந்தேகத்தை கிளப்பத்தானங்க செய்யும்.
ஆமா.
இதுல என்னங்க பெரிய விஷயம் இருக்கு? சரி, எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த கட்சிக்கு போலீஸ் வந்து சாதகமா தான் இருக்கும். நம்ம தான் வந்து அதுக்குள்ள சாமர்த்தியமா நம்ம காய்களை நகர்த்தணும். இப்ப நான் பத்திரிகையாளரா இருக்கும்போது திமுக ஆட்சி காலத்துல திமுக சாதகமா இல்லையா, அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக சாதகமா இல்லையா? ரெண்டு கட்சி தான் மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணுச்சு. அதனால எனக்கு ரெண்டு கட்சி அனுபவம் தான் இருக்கு.
அடக்குமுறையை எதிர்கொண்ட அனுபவம் உண்டு, ஆதரவா இருந்த அனுபவம் உண்டு.
ஆதரவுன்னு இல்லை, நம்ம வந்து பத்திரிகை ஆல்வேஸ் எதிர்கட்சி ஆகுது இல்லையா?
ஆமா ஆமா.
திமுக ஆளுங்கட்சி, அப்ப நம்ம எதிர்கட்சி ஆயிடுறோம். அதிமுக ஆளுங்கட்சி, அப்ப நம்ம எதிர்கட்சி ஆயிடுறோம்.
ம்.
சோ எப்போதுமே அடக்குமுறை தான். காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருந்தப்ப நான் ஸ்டூடெண்ட், அப்பவும் அடக்குமுறை தான்.
ம்.
ஸோ வாழ்க்கையில வந்து கிட்டத்தட்ட ஒரு 1967ல இருந்து இதெல்லாம் பார்த்து பார்த்து பழகியாச்சு.
ம். ம்.
இன்கம் டேக்ஸ் வந்து ரெய்டு பண்ணாங்கங்க. 1 கோடி ரூபாய் போட்டாங்க. டாக்ஸு 1 கோடி, மத்தெல்லாம் தனித்தனி. எவ்வளவு வரும்னு எனக்கே தெரியாது, சைபரே தெரியாது. அப்புறம் அது எப்படி ஃபீஸ் கொடுத்து ஒரு ஆடிட்டர் வச்சுக்கவே வழி கிடையாது. 1985-86 காலகட்டம்.
ம். ம்.
நல்ல வேளையா நான் வழக்கறிஞரா நானே ஆனேன்.
ம்.
நானே 7 வருஷம் போனேங்க அந்த ஆபீஸுக்கு.
ம்.
7 வருஷம் போய் 17,000 ரூபாயா அதை குறைச்சேன். எதுக்காக நான் சொல்றேன்னா, ஃபைட்டிங் அப்படித்தான் பண்ணணும். சரி, ஒரு நாடு வந்து சட்டத்துக்குள்ள கவர்ன் ஆனதுதான். சட்டத்தை வந்து சாதகமாக ஆளுவோர் பயன்படுத்துவார்கள், அதுல மாற்று கருத்தை வைக்க வேண்டாம். யாரும் நியூட்ரல் கிடையாது.
ம்.
அதிகாரிகளும் அப்படிதான், அரசுக்கு தான் விசுவாசமாக இருப்பார்கள். இல்லைன்னா விசுவாசமான ஒருத்தனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். நம்ம தான் வந்து அந்த சட்ட நுணுக்கங்களுக்குள்ள போகணும். அந்த இடத்துல ஒரு அரசியல் தலைவருக்கு பொறுப்பு அதிகம், பத்திரிகையாளனுக்கும் பொறுப்பு அதிகம். காமன் மேனுக்கு கூட பொறுப்பு கிடையாதுங்க. அவங்க எப்படி வேணாலும் கோல் அடிக்கலாம். ஆனா நமக்கெல்லாம் பொறுப்பு இருக்கு, தலைவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்க தான் உதாரணங்கள். அப்ப seeman வந்து சட்ட ரீதியான பொறுப்புணர்வோட இதை அணுகலைங்கிறதா என்னோட பார்வை.
ம்.
அரசியல் ரீதியா பொறுப்புணர்வோட அணுகியிருக்காரா, அரசியல் ரீதியா அவருக்கு லாபமா, இது இதோட அடுத்த கட்டம்.
ம். இப்ப நீங்க ஆரம்பத்திலேயே சட்ட ரீதி அரசியல் ரெண்டையும் தொடர்புபடுத்துற புள்ளியில தான் இருக்கிறோம். நீங்க ரொம்ப அழகாகவே அந்த சட்ட நுணுக்கத்தை சொல்லிட்டீங்க. விருப்பப்பட்டே அந்த பொண்ணோட நீங்க விருப்பப்பட்டு வைத்திருந்தாலுமே எந்த ஆசை வார்த்தையை கூறி எந்த நம்பிக்கையை கொடுத்து அந்த உறவு நடைபெற்றது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். வெறுமனே அந்த பொண்ணு விரும்புச்சு நான் ஒன்றும் கம்பல் பண்ணல அப்படின்னு சொல்றதை வச்சு தப்பிச்சுக்க முடியாதுங்கிறீங்க. அப்ப சட்ட ரீதியா அந்த விஷயம் இருக்கு. தப்பான வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாத்திட்டாருன்னு சொன்னாலுமே சட்டப்படி அந்த பெண்ணுக்கு சாதகமாக தான் சட்டம் இருக்கு.
அதை வந்து அந்த பெண் வந்து ப்ரூவ் பண்ணணும். அவங்க சொல்றாங்க பழைய வீடியோஸ் எல்லாம் இப்போ பழைய முன்னாடியே அவங்க வந்து நியூஸ் கிளிப்பிங்ஸ் நிறைய இருக்குங்க, இணையத்துல சுற்றுக்கு விடப்படுது.
ம், ம். ம், ம், ம்.
அவங்க சொல்றாங்க, நான் வந்து எனக்கு மாலை மாத்தின படம் இருக்கு, அப்புறம் வந்து காதல் தண்டனை கொடுத்த இது இருக்கு, பல விஷயங்கள் சொல்றாங்க.
ம். ஆ, ஆ.
நமக்கு உண்மை போய் தெரியாது, ரெண்டு தரப்பு வெவ்வேறு விஷயத்த சொல்லுது.
தெரியல.
ஆனா நீதிமன்றம் அது அப்ரோப்ரியேட் அத்தாரிட்டி நீதிமன்றம் தானே.
ம், ம்.
அப்ப சாட்சியங்களை தகுந்த சாட்சியங்கள் மற்றும் சான்றாவணங்கள் அடிப்படையில நிரூபிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா இயல்பாக சட்டமே வந்து பெண்களுக்கு சாதகமானது,
ஆமா, ஆமா, ஆமா.
எல்லாமே பெண்களுக்கு சாதகமானது. பொதுமக்கள் அனுதாபமும் பெண்களுக்கு சாதகமானது.
ஆமா, ஆமா, ஆமா. ரெண்டுமே பெண்கள்.
சாதாரண ஒரு ரோட்ல வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தகராறு வந்துருச்சுன்னா, பெண்கள் பக்கம் தாங்க மக்கள் நிப்பாங்க.
ஆமா, ஒரு ஆண் பெண்ணை ரோட்ல அடிக்கிறத மக்கள் எப்படி வேடிக்கை பார்ப்பாங்க?
அது எப்படிங்க வேடிக்கை பார்ப்பாங்க? பெண் மேல தப்பு இருக்கு, ரைட் இருக்குல்ல. ஏன்னா அது நம்ம அப்படித்தான், இந்த சமுதாயம் அப்படித்தான் பண்பட்டு இருக்கு, வளர்ந்திருக்கு அப்படிதான். அப்ப அந்த இடத்த seeman வந்து ராங் ஹேண்ட்லிங், அரசியல் லாபம் கிடைக்கும்னு செய்யறாரா என்ன, அதுதான் இதுல வந்து வேற விஷயம். நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அதுதான்.
சட்டத்தின் கூறுகளின்படி நிரூபித்தால் இது தண்டனைக்குரிய குற்றம் தான் சீமானுக்கு நிரூபிக்கப்பட்டால்.
நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள்ங்கிறத சீமானுக்கு சாதகமாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, அது சீமானுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அதானே. குற்றம் சாட்டப்பட்ட உடனே ஒருத்தர் குற்றவாளியாக முடியாது. அது நிரூபிக்கப்படும் போது தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி இது நகருது. அது பாப்பா, அது கோர்ட்ல எப்படி சொல்ல.
3 விஷயங்க, சட்டத்தின் முன், சட்டத்தின் கீழ், சட்டத்தின் பார்வையில், இந்த 3 விஷயம் இருக்காது.
அந்த அடிப்படையில் அது எப்படியெல்லாம் போகுங்கிறத சட்டத்தின் அடிப்படையிலும் அரசியல் அடிப்படையிலும் நம்ம இணைத்து பார்க்கணும். சமூகத்துடைய பொது புத்தி எப்படி இருக்கு, சட்டம் எப்படி இருக்கு.
ஏன்னா சமூகத்தோட பொது புத்தி வந்து அரசியலையும் சேர்த்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா அவர் மக்களை சந்திக்கின்ற ஒரு அரசியல் கட்சி இல்லையா? ஒன்றும் பெரியார் மாதிரி தீக்கா மாதிரி நடத்தலையே.
ஆமா. இல்ல ஒரு ஆபீசர், ஒரு சாதாரண ஜனங்கள் அப்படின்னா அவங்க நம்ம அரசியல் தொடர்புபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஓட் பாலிடிக்ஸ். கண்டிப்பா. அந்த அடிப்படையில தான்
நீங்க சொல்ற மாதிரி பெரியார் மாதிரி வாக்கரசியலுக்கே வரலைன்னாலும் அந்த பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது. அதனால சமூகம் எப்படி பார்க்குது, சட்டம் எப்படி பார்க்குது. விஜயலட்சுமி ஒருவேளை நிரூபிக்காம விட்டா ஒரு இதுல இருந்து விடுவிக்கப்படலாம்.
seeman நிரூபிக்கப்படலாம்.
நிரூபிக்கப்படுதல். ஆமா, நிரூபிச்சா தண்டனைக்கு உண்டு. அப்படியே அவர் தப்பிச்சாலும் சமூகத்தோட பொது புத்தி இது எப்படி பார்க்கும்? இப்ப நிறைய விஷயங்கள்ல சட்டம் விடுவிச்சிரும், ஆனா சமூகத்தின் பொது புத்தி தண்டனைக்குரிய குற்றவாளியா பார்க்குமா அப்படின்னு.
டெல்லியில இருந்து வழக்கறிஞர் கொண்டு வந்து வாதாடினாருங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
அதனால
அப்ப வந்து எல்லாமே தமிழ் வழக்கறிஞர்களை வச்சுதானே அவர் வாதாடணும். வந்தேரிகளை வச்சு வாதாடக்கூடாதுல்ல.
ஆமா, கபில் சிபிலையோ இவரையோ கூட்டி வரக்கூடாதுல்ல. நம்ம பேரறிவாளன் கேஸ் வந்து இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆட்களை கூட்டி வரக்கூடாதுல்ல. அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தா மட்டும் போதாது, அவருடைய வரையறையின்படி அந்த தமிழ் ஜாதிகளா வேற இருக்கணுமே. அவர் சில வரையறை வச்சிருக்காரு, அது வேற இருக்கணுமே. ஆமா, வைகோ போன்றவர்கள்லாம் அவருக்கு தமிழர் கிடையாது.
கிடையாது.
அதனால அந்த மாதிரி கான்செப்ட் வேற.
வடுக ஜாதிகள், ஆமா.
ஆமா, வடுகர்
சௌராஷ்டிரா முதல் வடுக ஜாதிகள் வரை யாருமே கிடையாது.
சௌராஷ்டிரா வரக்கூடாது, கன்னடம் வரக்கூடாது, ரெட்டி நாயுடு வரக்கூடாது, தெலுங்கர் வரக்கூடாது. இவ்வளவு ஃபில்டர் பண்ணி தானே அவங்க கூடுவாங்க. அது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். அந்த விஷயத்த நீங்க
கல்யாணம் கூட பண்ணிடக் கூடாது.
காதல் மொழிக்கு அப்பாற்பட்டது இல்லையா?
காதல் மொழிக்கு அப்பாற்பட்டது.
அதுல அவர் தெளிவா இருக்காருன்னு நினைக்கிறேன் இயக்குனர். காதலுக்கு மொழி இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் வந்துட்டார். அரசியலுக்கு தான் அவருக்கு மொழி தேவைப்படுது, காதலுக்கு தேவைப்படல போல. அதனால அதை வச்சு அவர் நியாயப்படுத்திக்கிறாரு. இருந்தாலும் இதுல நீங்க ரொம்ப அழகா சுட்டி காட்டுனீங்க. சட்டம், சமூகம், மக்களுடைய பொது புத்தி, இது மூணு என்ன தருது? ஒண்ணுல விடுவிச்சாலும் இன்னொன்னுல தண்டனை கிடைப்பது உறுதி. ஏன்னா நம்ம சமூகத்தோட செட்டப் அப்படி இருக்குங்கிறத ரொம்ப விரிவா நீங்க வச்சீங்க. மிக்க நன்றி.